ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இயற்கை விவசாயம் பண்றதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் வந்து மாட்டு சாணம், ஆட்டு சாணம் தான். ஸோ எரு வந்து கம்பல்சரி தேவைப்படும். நம்ம கிட்ட வந்து ரீசெண்ட் டைம்ல மாடு பெருசா இல்லாம இருந்துச்சு. ரீசெண்டாக தான் ஒரு ரெண்டு மாடு வந்து பிடிச்சிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட எரு வந்து சேர்ந்துருச்சு. எல்லாத்தையுமே வந்து ஒரு இடத்துல போட்டு வச்சிருந்தோம். அதெல்லாம் இப்போ எடுத்துட்டு போயிட்டு நம்ம நெல் பயிரிடுறோம் இல்லையா, சேடெல்லாம் வச்சிருந்தோம் இல்லையா, அதுல வந்து போட போறோம். அப்பதான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நெல்லெல்லாம் வந்து நல்லாவே வரும். நம்ம பெருசா வந்து கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்ணாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு போற வேலை தான் வந்து இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். ஸோ எப்பவுமே வந்து நானு, அப்பா, அம்மா இந்த மூணு பேர் தான் வந்து சேர்ந்து நிலத்துல இருக்கிற வேலையெல்லாம் செய்வோம். எப்பயாச்சும் தான் வந்து அக்கா வருவாங்க. அதாவது காட் கிரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து அக்கா வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்ததுமே வந்து வேலையெல்லாம் கொஞ்சம் வந்து சீக்கிரமா ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனா நடுவில் வந்து அப்பா கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாரு. அதனால அவரு ரெஸ்ட் எடுக்க போயிருந்தாரு. நானும் அக்காவும் அம்மாவும் மட்டுமே வந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். அவரு ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தாரு. அதுக்கப்புறம் அவரு வந்து எடுத்து போட ஆரம்பிச்சாரு. நானும் அக்காவும் அம்மாவும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் எடுத்துட்டு போயிட்டு கை மாத்த ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி வேலை செஞ்சா எப்பயுமே வந்து கொஞ்சம் வேலைலாம் சீக்கிரமாவே நடக்கும். ஒருத்தரே வந்து ஒரு இடத்துல இருந்து லாஸ்ட் வரைக்கும் எடுத்துட்டு போனா ரொம்பவே டயர்டா இருக்கும். அதே இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரா கொஞ்சம் கொஞ்சம் தூரம் எடுத்துட்டு போயிட்டு கை மாத்திட்டு வந்தோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும், நம்மளுக்கு டயர்டுமே ஆகாது. இந்த விஷயம்னு கிடையாது, எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே வந்து ஒருத்தரா செய்யறதுக்கு பதிலா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து கரெக்டா கோஆர்டினேட் பண்ணி எந்த ஒரு விஷயமாவும் நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா அது ஈஸியா இருக்கும், ரொம்பவே நல்லா சக்சஸுமே ஆகும். அது உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எல்லாத்தையும் ஒற்றுமையா இருந்து பண்ண பாருங்க. எல்லா விஷயத்துலயுமே நம்ம சக்சஸ் ஆகலாம். ஒற்றுமையே பலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஒரு விஷயத்த வந்து நான் பெரும்பாலும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவேன். நீங்க எந்த மாதிரி அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு பிளாக்ல நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Bye, see you, take care.